அங்க போய் கூப்பிட்டுங்கிற, நான் நின்னு தாங்க
மாமா அவர் தான் வரமாட்டே வரியா? ஐயோ
வருகிறேன்.
வரும் தெரியுமா தெரியல. ஐயோ ஐயோ எப்பா
நாம் தேவர்கள்.
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராத்திரி மணி டொக்குன்னு தட்டிங்க. ஓகே வணக்கம், நல்லா சொல்மையா?
நல்லா இருக்கு. ஆமா, ஆமாப்பா.
ஐயோ, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா. உன்னை அமட்ட முள்ளையில பார்த்தது வந்துட்டுக்குதியா.
சிறிய பிள்ளை அது போய் ஆமாப்பா.
இவ்வளவு நாள் எங்க போயிருந்தா?
வெளிநாடு.
என்னது வெளிநாடா?
ஆமா,
நாங்க வெளிநாடுலாம் ரொம்ப தள்ளுக்குதா. எப்படி சைக்கிள்ல போனியா, நந்து போனியா, மாட்டு வண்டி போனியா?
சைக்கிள்ல நடந்து போக முடியுமா?
அப்ப வெளிநாடுல எப்படி போறீங்க?
Flight, aeroplane.
இது ஏரோப்ளானா?
ஆமா
ஏங்க ஏரோப்ளான் பேர் சொல்லி ஊர் போச்சுக்குதா, மேல பார்த்தா சின்னதாயிட்டா.
ஆமா.
அப்ப உங்களெல்லாம் குட்டை குட்டி ஆக்கி வச்சுவாங்களா?
இல்ல, காலை வெட்டிட்டு ஏத்துவாங்க.
ஐயோ பாம்பு, உங்களாம் கால் கிடையாதா?
ஏய், அப்பவும் பெருசாதான் இருக்கும். தூரத்துல போறதுனால உன் பார்வைக்கு சின்னதா தெரியும்.
ஓ, இங்கிருந்து பார்த்தா சின்னதா தெரியுது.
ஆமா, சரி விடு.
அட விடுங்க, அது சின்னதா தெரிஞ்சா பெருசா தெரிஞ்சா அவ்வளோ தூரம் போறீங்களே.
ஆமா,
திடீர்னு பசி கேட்டா மேல என்ன பை சோறு கட்டி ஏறி சாப்பாடு போடுறாங்களா, இல்ல புளி சோறு தயிர் சோறு கலர் ஏற்று போறீங்களா?
ஆகாயத்துல 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டி வச்சிருக்கேன்.
அப்ப எப்படி சாப்பாடு?
அனைத்து வசதி அது உள்ளவே இருக்குப்பா.
எங்கண்ணா ஏரோப்ளான் உள்ள அடிப்பேறி போட்டா ஏரோப்ளான் பச்சிச்சுன்னா என்ன கதி ஆகுது? அதனால தான் நிறைய ஏரோப்ளான் கடல் விழுந்துரும் அவளுக்குது.
அடுப்பு அடுப்பு போடுவாங்க. காலம் மாறி போச்சு.
மாறிச்சா?
சுவிட்ச் போட்டா போதும், எலக்ட்ரிக்கல் கரண்ட் மூலியமா.
காலம் மாறி போச்சுமா. 2024 இனிமே யாரும் சோறாக்காதீங்கம்மா.
நாலு ஏ அடடே, ஏப்பா பாத்துக்கு பாத்துக்க.
சுத்தி தாட்டு விடுங்க, அது ஆகி கிடக்கும். இனிமே ஆம்பளைங்க வேலைக்கு போகாதீங்கப்பா. சுத்தி தாட்டு விடுங்க, அதை வேலை பார்த்து கிடக்கும். இனிமே சாமியில தத்துறா நீங்க வராதீங்க.
ஏ
சுத்தி தாட்டு விடுங்க, அதே சுத்தி வந்து உள்ள உட்காந்துக்கும்.
போய் உக்காந்துக்கோ.
காலம் மாறி போச்சு. சரி பரவாயில்ல, ஃபுல்லா சாப்பிட்டுறேன்.
ஆமா,
திடீர்னு வந்துச்சுன்னா எங்க இருக்க விடுவாங்க?
அதுலயே இருக்குது, போக வேண்டியதுதான்.
இது ஏரோப்ளான் மேல பார்த்து கக்கா போயிடுங்களா?
ஆமா,
அப்ப கேவனானந்தமான் தலை வந்து சாணி மாரி. சி சதுர கேட்டாச்சுண்டா.
செப்டி டேங்க், அதாவது சேஃப்டி அது உள்ளவே.
ஓ, அது கூட பார்சல் பண்ண ஆரம்பிச்சிங்களா?
ஆமா,
ஓ my God, நான் இட்லி பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், கக்கா பார்சல் பண்ணி போட்டப்பா பாத்துக்கிறேன்.
பார்த்திருப்பேன் பார்த்திருப்பேன். அது சரிதான்.
சரி பார்சல் பண்றீங்களே, பிச்சில் வச்சு அப்படியே எடுத்துட்டு வந்துருக்கீங்களா?
அது எதுக்கு பயன்படும்? ஃப்ரிட்ஜில் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜு தள்ளுப்பா.
சரி சரி விடு விடு, வேணா வேணா வேணா. சரி, வெளிநாடு போய் பட்ட படிப்பு படிச்சேன்.
ஆமா,
வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா?
என்ன?
நான் செக்கிலிட்டு ஆட்ட போகிறேன்.
ஓ, சோதனை செய்து பார்க்க போறேன்.
கேள்வி கேட்க போறேன்.
கேள்விதானே கேளு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன்.
ஆ பதில் சொல்லுவா? ஆ சரி. ஒரு ஆலமரத்துல 100 குருவி இருந்துச்சு.
ஆலமரத்துல குருவி இருக்கு.
குறிக்காரன் மரத்த அடியில ஒரு குருவி சுட்டான். மீதி எத்தனை குருவி இருக்கும்?
எங்க இருக்கும்? எல்லாம் பறந்து ஓடிடும்.
ஏன் பறந்து ஓடுது?
அவன் தான் கீழே இருந்து சுடுறான்ல துப்பாக்கில.
எதில் நான் சொன்னனா? அவன் துப்பாக்கியில சுட்டான் நான் சொன்னனா?
வந்து குருவிக்காரன் வேற என்ன சுடுவான்?
அவன் சுட்டான், அவன் சுட்டான். ஆனா துப்பாக்கில சுட்டான்னு சொன்னான் கிடையாது.
நீ துப்பாக்கின்னு சொல்லப்பா.
அவன் ஒரு குருவி பிடிச்சின்னு வந்து தோலை உரிச்சிட்டு நெருப்போடு சுட்டான்.
நெருப்பு போட்டு குருவி சுட்டுங்கிறான்.
அப்புறம் அது பறந்து போகுது. You understanding?
ஏ, ஒரு குருவிக்காரன் கீழே வந்து சுட்டானோடனே ஒரு வேளை துப்பாக்கியில சுட்டார் போல இருக்கு.
Oh my God, oh my God. இதுக்கு தான் யோசிக்கணும் யோசிக்கணும்.
ஓ,
சரி பரவாயில்ல. அதே 100 குறி, குறிக்காரன் மரத்தாடி இருந்து துப்பாக்கியில ஒரு குருவி சுட்டான்.
சுட்டான்.
மீதி எத்தனை குருவி இருக்கும்?
எங்க இருக்கு? எல்லாம் பறந்து ஓடிடுமே.
எல்லாம் மறந்து வரும். ஆனா ஒரு குருவி போல அங்கே தான் உட்காந்துங்குது.
அது ஒருவேளை குண்டு அது மேல பட்டிருக்கா?
கிடையாது, அது உக்காந்துங்கிறது உயிரோடு இருக்குது. ஆனா அப்படியே இவன் சுட்டான் அப்படி இப்படி பார்த்து கிடக்குது அது.
ஏன்டா உட்காந்துங்குது? என்னடா இது அதிசயம்?
ஏன் தெரியுமா? அது காது கேட்காது. ஆனா சவுண்டு கேட்கல, அங்கேயே உட்காந்துக்குது. சில பேர் பாரு காது கேட்காதுங்க பாரு, யாருன்னா எதனா பேசினா கூட
ஏ எப்படி இதெல்லாம் கேட்காதுன்னு?
அப்பயே தெரிஞ்சுக்கலாம் அவங்க காது கேட்காதுன்னு சொல்லிட்டு. தெரியுமா? நம்ம கூட கூட ஒண்ணு இருக்குது, அது கூட அப்படித்தான் கூப்பிடுறாங்களே தெரியுமா?
அப்படியா?
சரி பரவாயில்ல.
சரிதான்.
இன்னொரு சின்ன கேள்வி.
எப்படி
பஸ் டிரைவருக்கும் கண்டக்டருக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது.
இது தெரியாதா?
என்ன சொல்லு?
வண்டி ஓட்டுறவரு டிரைவரு, டிக்கெட்டு கிச்சு கொடுக்குறவரு கண்டக்டரு.
ஏன் கண்டக்டர் ஓட்ட மாட்டாரான்னா அவர் போய் பாரு, டிரைவர் விட அவர் தான் அதிகமாக ஓட்டுறாரு.
அது எப்படி ஓட்டுவாரு? எங்க
ஈடு தரேன் தீ தரேன்னு ஓட்டிங்கிறாரு அவரு.
உதவி வாங்குவாரு.
கிடையாது.
என்ன எப்படி கொடுத்தா கண்டக்டரு?
பஸ் டிரைவர் கண்டக்டர் ஒரு ஒற்றுமை தெரியுமா? ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் கொடுத்தா அவர் கண்டக்டர், ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் கொடுத்தா அவர் கண்டக்டர், மொத்த பேரு சேர்த்து டிக்கெட் கொடுத்துட்டா அவர் தான் டிரைவரு.
ஆமா, மொத்த பேர் கூட சேர்த்து கொடுப்பாங்களா?
புளி மரம் பார்த்து ஒரு விட்டு விட்டான்னு அவள் தான் மொத்தம் காலி. அவர் ஒன்று ரெண்டு போச்சு, நான் பஸ்ஸில் மாட்டேங்கிறாரே என்னுடைய தெரியுமா?
அது சரிதான்.
சரி பரவாயில்ல.
சரி விடு.
லாஸ்ட் கேள்வி.
எப்படி?
ஆண்டவன் எலிக்க வால் வச்சான்.
இது கடவுளுடைய படைப்பு,
என்ன வச்சான் வால் வைக்கல, உன்னை வச்சான் வால், எலிக்கு மட்டும் ஏன் வச்சான்?
மனிதனுக்கு கிடையாது, ஆட்டுக்கு வச்சிருக்கிறான்.
ஆட்டுக்கே வச்சான்னு என்ன தெரியும்?
என்ன
அது புடுக்கு போட்டா தள்ளி விடுறதுக்கு.
சரி, மாட்டுக்கு,
மாட்டுக்கே வால் வச்சான்னு என்ன தெரியும்? கொசு உக்காந்தா தள்ளி விடுறதுக்கு.
அப்ப நாய்க்கு,
நாய்க்கே வால் வச்சான்னு என்ன தெரியும்? என்ன சாப்பாடு போட்டா நன்றி சொல்ல டிங்கி ஆட்டு ஓடும்.
குரங்குக்கு ஏன் வச்சான்?
குரங்க வால் வச்சான்னு என்ன தெரியும்? மரத்துல கீழே சுத்தி நிக்குதுக்கு. ஆனா எலிக்க வால் வச்சான் எனக்கு தெரியும்.
தெரியலப்பா. எப்படி
அந்த எலி எப்ப சாவுதோ அப்ப புடிச்சு போய் போடப்பா.
செத்துட்டா தூக்கி போறதுக்கு ஏ
ஆனா நமக்கு வால் வைக்கிறது தெரியுமா? எலிக்கு வாழ வச்சான், நமக்கு 4 பேர் ஆள வச்சான்.
ஆளை வச்சா?
உனக்கு சாரி சாரி ஓகே.
ஏய்
ஏங்க இளவரசர் வந்துட்டார், சாப்பிட்டு டிக்கெட்டு. குதிரை மேல ஏறி போய் பார்க்க போறது நீ யாரு சரக்கு? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என்னடா குடியார ஆங்கிலத்தில் பேசுறான்னு பாக்குறீங்களா? ஐ பட்டதாரி பட்டதாரி. ஏன்டா குடிச்சிட்டு நோய் வந்து சந்திரு, நோய் என்கிட்ட கூட நெருங்காது. மலை மாரி என்னை காப்பாத்தி என் தெய்வம், என் குல தெய்வம், என் குல தெய்வம்.
என் குல தெய்வம், என் தெய்வத்தை 12 மணி ஒரு பூட்டி வைக்கிறானுங்களே, நல்லா இருப்பானுங்களா அவனுங்க? நல்லா இருப்பானுங்களா? தெய்வமே, நீ காலையில எத்தனை கேணி காட்டுல உண்டு இருப்ப, எத்தனை குப்பையில பெண்ணு கந்திருப்ப. உன்னை நம்பியா ஊருக்கு 2 பேர் இருக்கிறான். உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பான் தெய்வமே, பொறிக்கே சரக்கு அடிப்பான். சில பேர் இருக்கிறான், இது குச்சா நோய் வந்து குடிய மாட்டான், சீரேடு புடிய மாட்டான், ஆஞ்சு போட மாட்டான், பீடா போட மாட்டான், எந்த பழக்கமும் இருக்காது. அவன் தான் ஆட்டோ அட்டாக்கில் முதல்ல போடுவான். மோக்கால் போய் போய் மாட்டுமோ நாட்டுக்கு யூஸ் இல்லாத இருந்தா நான் சத்தா நான் கணக்கே கிடையாது. இன்னொருத்தங்கிறான் 5 நிமிஷம் செலவு பண்ண மாட்டான். எங்கன்னா பகுத்துட்டு போய் டீ குடிச்சுட்டு வந்துருவான். எங்கன்னா சத்திரங்க தான் அங்கே போய் கிளந்து நல்லா கதிக்கிட்டு வந்துருவான். பொண்டாட்டி கூட எதுவும் வாங்கி தர மாட்டான். சொத்து மட்டும் சேர்த்து சேர்த்து வச்சிருப்பான். அவனுக்கு ஒரு புள்ள பிறக்கும், மொத்தத்தை வித்து துண்டு அது ஓடி போடும். ஏன் நல்லா வாங்கி இந்த மாதிரி நேரம் வாங்கி சொன்னா நான் யாரும் வராம இருக்குதா? ஏய் நீ என்ன
குடிகார
பார்த்தாயா? குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது.
ஏய் உக்கால ஓடு.
உட்காரவையா?
ஏய் யாரா நீ?
ஏய், உன் உயிரை கவர்ந்து சொல்லக்கூடிய யமன்டா.
என்னதா?
யமன்.
ஆடா பாய்ங்களே, அதுக்கு முன்ன இந்த ராமர் வேஷம் ஆஞ்சநேய வேஷம் போய் கடை கடை வசூல் பண்ணுவோம்.
ஏய்,
அது கோவிந்தம் பர கோவிந்தம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான். இப்ப யம வேஷம் பண்ண கிளம்பிட்டீங்களா?
அவன் கோவிந்தா கோவிந்தா என்ன ஆணவடா?
ஆமா. ஏய் யாரா யாரா?
நீதி எனக்கு பொறுத்தாய்
நீ எங்க போயிருந்தாய்?
நீதி எனக்கு பொறுத்தாய்
ஆமா, என்னை இவ்வளவு உரிமையோட அடிக்கிற உண்மையிலே நீ யாரு?
பலே, சத்தியமா உன் உயிரை கவர்ந்து சொல்லக்கூடிய யமன்டா.
ஐயோ, நான் தான் யமன், நான் தான் யமன், நான் தான் யமன். நீங்க யமனை யாருன்னா பாத்துக்கிறீங்களா? நான் பார்த்ததே இல்லை. நீ தான் யமன்னா நான் எப்படி நம்புவேன்?
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆதார் அட்டைக்குதா? ரேஷன் கார்டுக்குதா?
டேய் டேய் கொடுமாவி,
இல்ல ஓட்டு ஐடி கார்டுக்குதா? இல்ல பேங்க் பாஸ்புக் இருக்குதா? இல்ல ஏடிஎம் கார்டுக்குதா? இல்ல ஏரி வேலை அட்டையாவது இருக்குதாடா?
ஏய், அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
ஆ, பெத்து பசங்க, பெத்து பசங்க நம்மளே மேல பழகுது.
நீங்க மானிடர்கள், நாங்கள் தேவர்கள், எங்களுக்கு தேவை கிடையாது.
ரேஷன் கார்டு எந்த ராஜா அச்சு அச்சு சாப்பிடலாம், அது கூட இல்லை. சரிங்க வா.
என்னடா?
நீ புதிய அம்மனா பயமனா?
ஏய், 7 14 லோகத்துக்கும் ஒரே ஒரு மகன், ஒப்பற்றவன்.
கிடையாது. இந்த பயமங்கிற மாதிரி அவன் எருமாட்டு மேல தான் வருவான்.
எனது வாகனம்
ஏறி உக்காந்தா போ வரதுக்கு ஒரு வாரம் ஆகும். இதுக்கே சாணி போட்டுக்கினே வரும். ஏன் புதிய அம்மனா வா, லாரி வா, கும்பல் கும்பலா ஆச்சும்போ, பத்துல வா, குணாமனா ஆச்சும்போ, சுனாமில வா, பினாமில வா, டெங்கு வச்சு வா, ஆட்டாட்டாக்கல வா, புலோட்டு வராரான் எருமாட்டு மேல.
எப்படி கொடுபாவி? டேய், நீ நினைப்பது போல் நான் எடுக்க முடியாது உயிர்களை.
ஆ
மும்மூர்த்தியால் கட்டளை என்ன தெரியுமா?
ஆ
பூலோகத்தில் விதி முடிந்தவுடன் எடுப்பதுதான் என் கடமை.
ஆ, உன் கடமை. இங்க இருக்கிற ஆயிரம் சண்டை போகுது.
என்னவென்று?
கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான், கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான். ஏன்னா அதிகமாகுது. ஆனா நான் சொல்ற மாதிரி செய்.
எப்படி?
இந்த பூலாகத்துக்கு ஒயின் ஷாப்லாம் மூடிடு.
சரி
மூடிட்டு யமலோகத்தை தந்துடு.
பலே
காலைல 6 மணிலேருந்து எத்தனை பேர் பிளாக்ல வாங்க யமலோகம் வர மாதிரி. நீ அங்கேயே அமுக்கு, நீ அவன் வர புலோகத்துக்கு.
போவி.
ஆ ஆ இருக்குதே.
சரி, ஆண்களுக்கு உரைத்து விட்டாய், பெண்களுக்கு
ஒரு சவரம் வாங்கினா 2 சவரம் இலவசம் விடு. அவங்களும் ஏறி வேலை விட்டு ஓடியாருவாங்க.
பலே.
சரி, சிறிய குழந்தைகளுக்கு
இருக்குதே. ஒரு பேட் வாங்கினா ரெண்டு பால் இல்லைன்னு சொல்லு, அவனுங்களும் வருவானுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
என்ன?
பூலோகத்தில் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நடமாடுறாங்களே, அவங்களை எப்படி பிடிக்கிறது?
அந்த கூத்தாண்டு கோயில் வந்து யமலோகத்தில் கட்டிட்டு யாரும் கை தட்டி விழுப்புரமா மாட்டாங்க.
சரி, அப்படியே செய்துடுவேன் பிரபு.
யமலோகம் வராங்க அங்க அமுக்கு.
சித்திரகுப்தா, பார்த்தாயா, குடிகாரன் அவன் சிந்தனையோடு சிந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறான்.
தண்டனை வழங்கு. ஆமா, அது இல்லப்பா.
ஒன்னே ம் சார் விடு, எனக்கு தண்டனை.
அது இல்லடா, சிந்தனை மூளைக்கு வேலை தருகிறாய். டேய், நீ எப்போது பூலோகத்தில் குடிப்பது, குமாரம் அடிப்பது, மனைவிக்கு சரி வர சோறு போடாது. அதை பார்த்தாயா, கொதிக்கும் கொப்பரையில் மாட்டி வதைக்கிறேன்.
ஐயோ எண்ணெயில தள்ளாத, நான் சரக்கு விட்டேன் வயவான்னு போகும். நீ திங்க் பண்ணி வை, நான் வரேன்.
ஆகட்டா.
ஆண்டவன் படைச்சான்.
சித்திரகுப்தா, அடுத்தது எவர் உன்னை பிடிக்க வேண்டாம்.
ஐயா, தந்தனக்காவும் டாம் டாம் தலைக்கு.
தண்டனைக்காக தான் தலைக்கு நால்வர் உயிரும் ஒரே நேரம்.
பிரபு உலக்க ரெடியாகி இருக்கிறது. முதல் எவ்வளவு குத்தம்?
யமதூதனே
ஐயோ என் உலகைக்கு வேலை இல்லையா? தர்றா என் பையன் தர்றா.
இப்ப ஓரவா அப்படிதான்.
சித்திரகுப்தா,
பிரபு,
ஏண்டி
இவள் தான் தந்தனக்காவும் டாம் டாம் தலைக்கு.
தாத்தா தலைக்கு
அவள் கோடி விட்டு குப்பம்பா.
ஓடி வந்து கக்குமா?
அவ
எதனா கக்கு.
வீடு விற்கிற மீனாட்சி, கருவாடு விற்கிற காமாட்சி.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர், நட்டி சிரிக்குகள்.
ஆமா
என்ன ஆணவம் உங்களுக்கு?
ஏண்டி இவ்வளோ மழை பெய்யுதே, இந்த மழையிலையும் நினைச்சுக்கினே ஓடி வராங்களே, இவங்க மூவரும் யாருடி?
யானி இவங்க மூவர் உனக்கு தெரியல?
யாரு இவங்க? யாருன்னே தெரியலடி.
அடி பாவி, இவங்க தான் இந்த பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனி.
ஏய், மாமுனி யாரு, செம்முனி யாரு, சட்டாமுனி யாரு?
நீ வாழ்முனி, ஜடாமுனி, எட்டி பக்கத்து செம்முனி.
ஆ அத்தத்த பம்பம் உம்மா யாருக்கு தெரியும்?
ஏய் அப்படின்னா என்னங்க? ஆமா, நீங்க யாரு?
பெண்களே, உங்களுடைய உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்.
ஆ
ஐயோ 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 ஐயோ. அட பாவி,
எல்லாம் ஊடு பார்த்து எரிக்கிற பயிருக்கு
பாவி,
எங்க உயிரை புடிங்க
போய்.
நாங்க என்னடா தவறு செஞ்சோம்?
வந்துட்டானுங்க பாவி.
உயிரை புடிச்சு அந்த பாவி நாட்டுல யாரும் செய்யாத தவற நாங்க செஞ்சுட்டோம்.
பெண்களே, பூலோகத்திலே நீங்கள் தவறு செய்யவில்லையா?
ஆமா.
கட்டிய கணவனை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படவில்லை. இதுவே முதல் தவறு.
பிரபு மன்னிக்க வேண்டும்.
ஏன்?
என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார், யமன் பாவி என்று.
எதற்காக? எதற்காக?
ஏய்,
எதற்காக?
யமன் பாவி என்று
எதற்காக என்ன கேட்டார்கள்?
சரியாக சம்பளத்து கொடுக்கவில்லை, அதனால் தங்களை கேட்டு விட்டார்.
அப்படியா?
மன்னித்துக் கொள்ளுங்கள். அத்தத்த பம்பம்பா உம்மா.
ஏய் அப்படின்னா
ஏய் கவனிங்க என்ன என்ன மாத்தி மாத்தி பேசுங்க பேசுங்க.
என்னங்க எங்களை நீங்க யாரா இல்லை, எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. எங்களை கட்டி அணைச்சி பூலோகத்துல தான் எத்தனை பேரை கட்டி அணைச்சிருப்போம், முத்தம் கொடுத்துருப்போம். அது போல கட்டி அணைச்சி முத்தம் கொடுங்க.
ரொம்ப மோசமாக இருக்கிற.
பெண்களே, கட்டி அணைப்பதா என்ன ஆணவம் உங்களுக்கு?
ஆமா.
உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்
பிரபு, உன் சொன்ன பிறகு ஐடியா பிறக்கிறது.
என்ன?
இந்த யாய் இந்த மாநில பிரித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியில சொருகிறோம்.
ஆ, ஆட்டுகிறோம் ஆட்டுகிறோம் அறுக்கிறோம் அறுக்கிறோம். உண்மை.
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரிலே 2 தண்டனை புதிதாக கொடுப்போமா? இவர்கள் நால்வரையும் கட்டி அணைத்து முத்தத்து கொடுத்து விடுவோம்.
பொதுவாவி நம்ம தேவர்கள் அப்படி செய்யக்கூடாது.
போ பிரபு, உதடு ஒரு மாதிரி நீட்டுக்கு வந்தது, அடங்கி விட்டது. இதை விட சின்ன தண்டனை, இவர்கள் நால்வரையும் கதற கதற கற்பைத்து விடும்.
என்ன என்ன ஆணவம் அவனுக்கு?
போ பிரபு,
ஏய் என்னடா சொன்ன?
அதிகாரப்பாது.
உங்க கற்பை எல்லாம் அழித்து விடுவேன்.
ஏய் யாரே, என் கருப்புலாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சு.
இதுதான் உள்ள இது ஏற்றுனா தடவி டைப்பு.
ஏய் சனி முடிச்சவனே, அது கருப்புடா, இது கற்பு.
அப்ப இது ஏய் செவடியால் ஏறி கற்பு.
கற்பு கற்பு நாங்க ஒத்துக்கிறோம். முதல்ல உன்னுடைய கற்பு நீ உசாரா காப்பாத்திக்கோ.
என் கற்பு நான் ஆலமரத்தில் கட்டி வைத்திருக்கிறேன். 8ஆம் நம்பர், அவரது 9ஆம் 9
என்னடா பாவி,
பெரிதாகி விட்டது.
அது என்ன எல்லாத்தோடும் வந்து சின்னதா இருக்குது.
அது என்ன செய்வது? ஆண்டவன் படைத்து விட்டான்.
வளர்ச்சி இல்லை. அவரது 9.5யா?
ஆமாம்,
ஆமா, இவரது மட்டும் நான் 9.
அது ராஜா நம்பர் அவரே கேளு.
அவருக்கு 9 குரு உச்சத்துல இருக்குதுடா.
ஆமா,
மாத்தி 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 வருதுடா அப்படின்றா.
பெண்களே, பெண்களே, ஓடி வந்தனுக்கு 9 குரு. ஆகையால் 9 இல்லையே எனக்கு தொழிலே கிடையாது.
அடா அடா அடா, என்ன சாமர்த்தியமா சொல்றாரு பாடுறா.
எப்படியா என்னது என்ன தேடி பேசுற? நான் யார்? எமக்கங்க
எந்த கிங்கெல்லாம் இங்க ஒண்ணுமே பண்ண முடியாது.
யம தூதுவன்.
எல்லா கிங்கத்தையும் போட்டு அடிப்போம் வெல்லும். என்னங்க நீங்க எம்மனா 9ஆம் நம்பர் இருங்க, 9:30 இருங்க, 9:15 இருங்க, நீங்க எப்படின்னா டபுள் டக்கனா இருங்க, நீங்க முய் டக்கனா இருங்க, எனக்கு அதை பத்தி அவசியம் கிடையாது.
ஏ
எனக்கு கட்டி அணைச்சு முத்தம் கொடுங்க.
பெண்களே, நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் என்னிடம் உங்கள் டப்பம் பலிக்காது. புறப்படுங்கள். நால்வர் எப்படி
அது என்ன நாங்க பார்க்கலாமா?
அம்மன் அப்படி லேட்டானா?
என்னங்க
யம தூதுவனே, அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
பிரபு, நான் கைலாயம் செல்கிறேன்.
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை பார்க்க போகிறேன்.
எதற்காக?
தங்கள் மீது நான் புகார் கொடுக்க போகிறேன்.
நான் என்ன தவறு செய்தேன்?
சிறிது நாட்களாக யமன் போக்கு சரி கிடையாது.
என் மீது புகார்.
4 திவிடாங்களை வைத்துக் கொண்டு டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறான் என்று புகார் கொடுக்க போகிறேன். உன் பதவி தூக்க போகிறார்கள், என்னை யமனாக்க போகிறார்கள். லஞ்சத்தை வாங்குவது யாரும் பிடிக்க மாட்டேன்.
பூலோகத்தில் தான் லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது. ஏய், உனக்கு முன்பாக கைலாயம் செல்கிறேன், ஈஸ்வரை பார்க்கிறேன்.
ஓ ஏ எதற்கு?
இப்பொழுது உரைத்தாயே சிறிய தண்டனை, இரண்டு தண்டனை முறையிடுகிறேன்.
ஆமா ஆமா.
வாடா.
ஐயோ ஐயோ பிரபு, நீ கூட போட்டு கூட ஆரம்பிச்சா நான் வந்துடும் பிரபு.
படுவாய் படுவாய்.
ஐயோ
டக்கு டக்கு டக்கு.
சிரஞ்சீவி போடா. குமுறு குமுறு.
ஆகட்டா.
அது நாட்டுக்கட்ட வாங்காது. எத்தனை பேராச்சிருமா? எத்தனை ஒரு ஆட்டியா ஆட்டுது உர்றா போது. ஆஹா ஐயோ பிரபு பார்த்தாயா, எங்க ஆயா வடை சுடுவோம் சொல்லிட்டு போட்டு மூடு மூடு.
ஏய் ஏண்டி என்ன செஞ்சாரு இவரு?
என்னடி இவர் அடியான அடி அடிச்சாராண்டி.
அவர் அடிச்ச அடி எப்படி இருந்தது?
இவர் அடிச்ச அடி எப்படி தெரியுமா இருந்தது?
எப்படி இருந்தது?
நேத்து நம்ம பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டோம், எப்படி இருந்தது?
சப்புன்னு இருக்குண்டி.
வாழை குட்டி அழிவாடு பாவி.
அவள் என்ன வார்த்தை சொல்லிவிட்டான்?
என்ன உரைத்தார்?
நீ சப்பு சப்பு நடிச்சாயாமே.
அவள் ஒரு முறை சொன்னால் நீ ஓராயிரம் முறை சொல்ல.
நாம் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம்.
ஏய், அவ என்னடா சொன்னாவா?
ஐயோ ஐயோ, அவன் தான் தப்பு தப்புன்னு அடிக்கிறான்.
அவ என்ன சொன்னாவா? ஏய், ஒரு முறை தான் சொல்றது, எத்தனை முறை சொன்ன?
நாங்கள் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம்.
ஏன்
எங்க காதிலே ஒரு ஓமம் அதிகம்.
செவுடா?
ஓமம் என்றால் மயிறு.
என்ன மயிறு கிருன்ற?
என்ன மயிறு? நான் கேவலமா பேசுறேன்.
ஆமா ஆமாண்டா,
காஞ்சிபுரம் போய்க்கிற வரதராஜ பெருமாளுக்கு வீசுவது என்னது?
வரதராஜ பெருமாளுக்கு வீசுறது அந்த ஒயிட் கலர்ல வெஞ்சாமரைன்னு சொல்லுவாங்க.
வெஞ்சாமரம் என்று சொல்வார்கள்.
ஆமா.
அது ஒரிஜினல் பேர் மயிறு, பறவைகள் மயிறு.
ஏய் பாவி, என்ன பகவானுக்கு போய் மயில காத்து ஓட்டுவாங்களா?
ஏ போய் பாருங்க, தேவடி ஆளுங்களா?
தேவடியாடா கண்ணே, தேவடியா கூட எல்லாம் சொல்லாதே.
ஆமா, 10 பேருக்கு போனா நீங்க தேவடியா தாண்டி.
ஆமாண்டா, என்ன இப்போ
ஏய், தாசிகுலத்தில் பெண்ணாக பிறந்து விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி உங்களை என்ன சொல்லுவது?
குமுறு குமுறு
எங்க வயிறு பொழைக்க நாங்க 1000 பேரோட போவோம்.
எத்தனையோ தொழில் இருக்கிறது.
வயிறு ரொப்பம்
ஆமா, எங்க வயிற்று ரொப்பு நாங்க 1000 பேரோட போவோம்.
தேவடியா ஏற்கனவே ரோப்பிங்க.
அது எங்க விருப்பம், அது எங்க இஷ்டம். நாங்க இஷ்டப்படுறோம், அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க இஷ்டப்படுறாங்க, நாங்க கஷ்டப்படுறோம்.
பிரபு, இவர்கள் கேட்க மாட்டார்கள்.
ஆணவ பேச்சு. பூலோகத்திலே கட்டிய கணவனை விட்டு மாற்றான் கணக்கனை காத்துள்ளே கண் கண்டனே தெய்வம் என்று நினைக்க வேண்டும்.
ஊரு
கட்டின கம்பளை தெரிஞ்சா என் கடன்லாம் தேடி போறோம். நாங்க அடிச்சு எழுப்பினா கூட படுத்து நடக்கலாம், எழுந்துக்க மாட்டோம், பூமியில
ஐயோ
படுபாவிகளை திருத்த
போர் போட்டுங்கிறான்.
தேவடியா நான் எப்படி இருக்கிறேன்?
வேண்டும்.
தொடப்ப கட்ட கூட எடுத்து அடிச்சு பார்த்தோம்.
ஆமா, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அறிவுரை சொல்ல வேண்டும்.
மாமா
இன்னொன்னு விட்டு இன்னொருத்தர் மேசால மேசால போல எப்படி எப்படி இதெல்லாம்
ஐயோ
அங்க போய் கூப்பிட்டுங்கிறேன், நான் நின்று தாங்க போ.
நாயா?
மாமா, அவர் தான் வரமாட்டேன் வரியா? ஐயோ
ஆஹா வருகிறேன்.
ஒரு தெரியுமா? ஐயோ ஐயோ அம்மா,
நாம் தேவர்கள், அவர்களிடத்தில் போகக்கூடாது. பெண்களே,
வீடு இருக்கிற கைய பாவிய.
பெண்களே, இந்த யமதர்மனுக்கே தக்கனுடைய மகள்களை முறைப்படி திருமணம் செய்தவர் இந்த யமதர்மன். 10 மனைவிமார்கள் எனக்கு.
என்னங்க 10ஓட 11 நாலு வரல, யாராவது ஒருத்தர் வச்சு
எனக்கு என்ன வச்சுக்கோங்க.
அல்லேலூயா.
பிரபு
இவன் என்னையாவது வச்சுக்கங்க.
வாடா டேய்.
பிரபு,
நல்ல குடும்பம்.
டேய் உசார்
அடிங்க
பிரபு, வைத்துக் கொள் என்றால் என்ன தெரியுமா?
என்னடா?
நீங்க கதை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவர் கணக்கு நோட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார்,
வெறி போடுது.
ஓ
இவர் மிருதங்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் தப்பை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் ஆறுமணத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் தாளத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், நான் உழைக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
அட்டிக்கிறேன்.
இது போல் தான் வைத்துக் கொள் என்று அர்த்தம்.
ஏய், இவை அனைத்தும் வைத்துக் கொள்ளலாம்.
ஆம், யார் அப்படியா?
இவர்கள் யார்? மானிட பிறவிகள். அப்படி என்றால் பெண்களே புறப்படுகள் உங்கள் உயிர் கலந்து
விடாத அவர்களை
இத பாருங்க, ஒரே ஒரு முத்தம் கொடுத்தீங்கன்னா நம்ம மட்டும் வந்த வழி பார்த்துட்டு போயிடும்.
செல்லும். பாரா உசார்.
ஏன் என்ன பார்த்து பேச என்ன அப்படின்னு அப்படின்னு கிடக்குறேன். இதை பாருங்க, ஒரே ஒரு முத்தம் கொடுக்க நான் வந்த வழி பார்த்துட்டு போயிடும்.
பெண்களே, நீங்கள் என்னதான் உரைத்தாலும் என்னிடம் உங்கள் தப்ப பலிக்காது.
பழிக்காதா?
விட்டு வீடு கைக்கு எட்டிய உங்களை வாங்கி வருகிறது. கைக்கு எட்டிய உங்களை வாங்கி வருகிறது. குணமாக என்னிடம் பேசினால் எட்டு மதிப்பது.
என்னிடம் பேசாதே.
குணமாக என்னிடம் பேசினால் எட்டு மதிப்பது.
என்னங்க, நான் ஏதோ நினைக்கிறேன், அதை ஏனோ மறைக்கிறேன்.
ஏதோ நினைக்கிறேன், நீ ஏதோ மறக்கிறேன், நான் ஏதோ மற.
அதை ஏனோ மறைக்கிறேன்.
எங்கடி?
கண்ணாடி
என்னடே?
நான் ஏதோ நினைக்கிறேன், நீங்க ஏதோ மறக்காம.
ஆனவபடி வழக்கு.
பிரபு, மறந்து விட்டேன்.
ஏய்,
இவர்கள் ஆட்டத்தை நான் எல்லாத்தையும் மறந்து விட்டேன்.
எது வரலட்டா?
உள்ள ஒரு ஆயாவுக்கு தண்டனை கொடுத்து கொண்டிருக்கு. உரலில் போட்டு வைத்திருக்கிறேன். நான் மசியோ குத்தி விட்டு வருகிறேன். அடுத்து இவரை அனுப்பு, நான் சன்னரை கடாச்சி விடுகிறேன்.
ஏய், என்ன சார்?
உன்னை உரலில் போட்டு நட்டாக்கு நட்டாக்கு என்று குத்துவேன். ஆமா, பேசுகிற பேச வாயிலே குத்துவேன். போடுகிற போடு மூக்கிலே குத்துவேன். பாக்குற பாக்குற கண்ணிலே குத்துவேன்.
ஏய், நீ என்னமா குத்து தெரியுமா? நீ உன் உலக்கி எடுத்து நீ உரல்ல குத்துன உரல அப்படியே ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா. டேய் டேய், மொட்டை உலக்க, கீஞ்சி போன உலக்க, போல அடிச்ச உலக்க, களை அடிச்ச உலக்க, இந்த உலக்க வச்சு குத்த முடியாது உலக்க. என்னடா அங்க டேமேஜ்?
உழைக்க பார்க்காதே, குத்துக்கிற அவன் சாமாத்தியத்தை பார்.
என்னடா சொல்ற?
சின்ன உழைக்காண்ட பெரிதாகிவிடும்.
எப்படி?
மந்திரம் எங்களிடம் இருக்கிறது.
ஏய், அந்த மந்திரத்தை சொல்லி கொடுற, நாங்க போற ட்ரை பண்ணி
கச்ச கச்ச கசா கலாது பச பசா.
பொறுமையா சொல்லி கொடுற, நாங்க போறோம் சொல்லிக்கிறோம்.
கச்ச கச கசா கலாது பச பசா. என்னடா ஏய், ஏற்கனவே மொட்டாடி தடவியா?
டேய், ஆல்ரெடி உன் மொட்டை உன் உலக்க மொட்டைன்னு எனக்கு 10 வருஷத்துக்கு முன்னே தெரியும். நீ என்ன டேமேஜ் இருக்குது உன் உலக்க?
அது சமர வேலை, அது சமர வேலை.
ஆ? இந்த மொட்டை, இந்த பூசங்க, உன் உலக்க வந்து மொட்டை உலக்கன்னு 10 வருஷத்துக்கு முன்னே தெரியும். குட்டி போடுற பையா பாலே தூக்கி வந்துடுறான் ஊருக்கு ஊருக்கு வலிக்கு தூக்கி.
பிரபு, என்ன வார்த்தை கேட்டு விட்டார். என்ன பார்த்து புறா படம்.